இந்த நாட்டில் ஜனநாயக அமைப்பு முறை கட்டமைக்கப்பட்ட பிறகு மக்களுக்கான அதிகாரம் வாக்கு மட்டும்தான். அந்த வாக்கை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முதன்மையான கேள்வி. ஐந்து ஆண்டுகால வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஆயுதம் வாக்கு. ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ வருகிறது. நாம் ஐந்து ஆண்டுக்கு திமுகவுக்கு போடுறோம், அடுத்த ஐந்து ஆண்டு அதிமுகவுக்கு போடுறோம். இந்த வாக்கின் வலிமையை உணர்றதில்லை. ரெண்டு பேரும் திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆண்டு தமிழ்நாட்டை சீரழித்து விட்டது, தமிழ்நாட்டை சூறையாடி விட்டது. தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்தமாக எட்டு லட்சம் கோடி கடன். தமிழ்நாடு கஜானா காலியாகி கொண்டிருக்கிறது, அரசு திவாலாகுது ஒருபுறம். ஆனால் அதைவிட பேராபத்து இந்த நாட்டின் வளங்கள் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு கொள்ளடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலத்தை முன்னூறு ஆண்டுகள் வெள்ளைக்காரர்கள் ஆண்டார்கள். ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்லை, முன்னூறு ஆண்டு. நம் முன்னோர்களை கொடுமைப்படுத்தினார்கள், அடிமைப்படுத்தினார்கள், செக்கிழுக்க வைத்தார்கள், சிறைப்படுத்தினார்கள், வதைப்படுத்தினார்கள். ஆனால் வெள்ளைக்காரன் இந்த நாட்டின் செல்வ வளங்களை அள்ளிக்கொண்டு போனானே ஒழிய ஒருபோதும் இந்த நாட்டின் இயற்கை வளங்களை சூறையாடல. அதே போல மன்னராட்சி காலம் பல நூறு ஆண்டு காலம். அந்த மன்னராட்சி காலத்தில் எண்ணற்ற மன்னர்கள் படையெடுப்பு நிகழ்த்தினார்கள், வாரிசுரிமை சண்டையிட்டார்கள், போர் புரிந்தார்கள், வன்முறை செய்தார்கள், களத்திலே பலியானார்கள் மக்கள். வாதாபி எரிக்கப்பட்டது, மதுரை எரிக்கப்பட்டது, உறையூர் எரிக்கப்பட்டது, புத்த மடங்கள் தகர்க்கப்பட்டது, கோயில் நொறுக்கப்பட்டது, தேவாலயம் இடிக்கப்பட்டது. ஆனால் இந்த இரண்டாயிரம் ஆண்டு காலத்தில் எந்த ஒரு மன்னனும் இயற்கை வளத்தின் மீது கை வைக்கல. அவ்வாறு வெள்ளக்காரங்க ஆட்சி காலத்தில், மன்னராட்சி காலத்தில் கை வைக்கப்படாத இயற்கை வளங்கள் ஐம்பது ஆண்டுகால திராவிட ஆட்சி காலத்திலே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பாரதி பாடுறான், பாரதி வந்து நாடு விடுதலை பெறப்ப உயிரோடு இல்லை, விடுதலைக்கு முன்பாகவே இறந்து போனான். அந்த பாரதி பாடுறான், காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை புரணிநதி என மேவியாறு பல ஓட திருமணி செழித்த தமிழ்நாடுங்கிற. காவிரி தென்பண்ணை வையை புரணின்னு பல ஆறுகள் தமிழ்நாட்டிலே ஓடி தமிழ்நாட்டை செழிக்க வைத்தது. எப்ப? வெள்ளக்கார ஆட்சி காலத்தில். ஆனா இன்றைக்கு நிலைமை என்ன? தமிழ்நாட்டில் ஆறுகள் இல்லை, ஆறுகள் செத்து கொண்டிருக்கிறது. ஆத்துல வந்து தண்ணி ஓடல, லாரி ஓடுது. அருகாமல கேரளாங்கிற மாநிலம் இருக்கிறது. கேரளாவில் நாற்பதுக்கு மேற்பட்ட ஆற்றுப்படுகை, எந்த ஆற்றுப்படுகையிலும் மணல் கொள்ளை இல்லை. அங்கும் மலை இருக்கிறது, மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. அந்த மலையை எவனும் கொடைஞ்சு கனிம வளங்களை சூறையாடுறது இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் அத்தனை மலைகளும் சூறையாடப்படுது, ஆறுகளில் மண் கொள்ளடிக்கப்படுது, இது எவ்வளவு பெரிய பேராபத்து. திமுகவின் ஆட்சி காலத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதிமுக போராடும். அதிமுகவின் ஆட்சி காலத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, திமுக போராடும். ஆனால் ரெண்டு கட்சியில எந்த கட்சி வந்தாலும் மனக்கொள்ளை அடிக்கும். அதிமுகவின் ஆட்சி காலத்தில் மனக்கொள்ளை இருக்கிறது என்று திமுக போராடாது. திமுகவின் ஆட்சி காலத்தில் மனக்கொள்ளை இருக்கிறது என்று அதிமுக போராடாது. ஆனால் மாறி மாறி ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு இந்த இயற்கை வளங்கள் சூறையாடப்படுறதை வேடிக்கை பார்க்கும். அதன் விளைவு தமிழ்நாடு தரிசாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லாவித வளங்களும் நிரம்பப்பெற்ற நிலம் பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த இந்த பேராபத்தை விளைவிக்கக்கூடிய இந்த கட்சிகளுக்கு, ஆட்சிகளுக்கு நாம் வாக்கு செலுத்தி என்ன செய்ய போறோம்? தமிழ்நாட்டை முதல் முறையா திமுக ஆள போறதில்லை, ஆண்டு கொண்டிருக்கு. அதிமுக பல முறை ஆண்டுருச்சு. திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டை ஆண்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. புதுசா ஆளல, அறுபது ஆண்டு காலம். இப்ப புதுசா வந்து என்ன செய்ய போறாங்க மறுபடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து என்ன செய்ய போகுது, அதிமுக வந்து என்ன செய்ய போகுது? ஒன்னும் செய்ய போறதில்லை. இந்த கட்சிகளை புறந்தள்ளணும், இந்த கட்சிகளை வந்து வீழ்த்தணும். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் வந்து போதையின் பாதையில போகாதீங்கிறது. அப்ப என்ன தள்ளி போறத, இல்ல காட்டுக்குள்ள போறத? எல்லா பக்கமும் டாஸ்மாக் கடையை திறந்துட்டு போதையின் பாதையில போகாது. இப்ப பக்கத்தில் உள்ள டாஸ்மாக் கடையை திறந்தே திறந்துன்னு இருக்காங்களாம். என் அன்பு சொந்தங்களே, எவ்வளவு பெரிய பேராபத்துன்னு பாருங்க. குடி என்பது பழக்க வழக்கம் இல்ல, நோய்ங்கிறார் காந்தி. தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் குடி நோயாளியா மாறி போன. அதை பத்தி இந்த ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. குடி என்பது ஒரு பண்பாடாக கலாச்சாரமாக மாறி போனது. அதன் வெளிப்பாடு ஆரோக்கியம் இல்லாத, அறிவுத்திறன் இல்லாத ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. டாஸ்மாக் கடை இருக்குன்னா அந்த டாஸ்மாக் கடையில வருமானம் குறைஞ்சுன்னா அதுல பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு இடைநீக்கம் பண்ணுது, நடவடிக்கை உட்படுத்துது. இப்ப சாலையில வந்து பொருளை போட்டு விற்கிறாங்க. விற்கிறப்ப வந்து கூவி கூவி அழைச்சா கூடுதலாக நாலு பேர் சென்றடையும், கூடுதலாக நாலு வாடிக்கையாளர் வருவான். அப்ப வர்றப்ப வந்து வருமானம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். டாஸ்மாக் கடையில் அங்க இருக்கிறவன் அவனை கூவி கூவி விற்பனை பண்றதா? வாங்க சார் வாங்க சார், வந்து இந்த ஒரு பெக்கை போட்டு போங்க சார், கிக்கு வேற மாதிரி இருக்கு சார்னு. எவ்வளவு வெட்கக்கேடு. அண்ணாவின் வழி ஆட்சிங்கிறேன். அண்ணா தான் சொல்றாரு, மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் நிலை வந்தா நான் துண்டை உதறி தோல்ல போட்டு நடைய கட்டுவேன், அப்படிப்பட்ட ஆட்சியை தேவையில்லைன்னு. அறுபத்தேழு தேர்தலில் திமுக வென்றது. வச்ச தேர்தல் வாக்குறுதி ஒரு படி அரிசி நிச்சயம், மூன்று படி அரிசி லட்சியம்னு. ஆனா ஒரு படி அரிசியும் தர முடியல, நிதி நெருக்கடி. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணா கிட்ட போய் சொல்றாங்க, நம்ம மதுபான கடையை திறந்து விட்டோம்னா நிதி வரும், அதை வச்சு மதுபான கடை வருமானத்தை வச்சு நாம வந்து இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடலாம்ட்டு. அதுக்கு அண்ணா சொல்றாரு, நான் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம பொய்யன்னு பேரெடுத்தாலும் பரவாயில்ல, ஒருபோதும் மதுபான கடையை திறக்க மாட்டேன்னு. ஆனா அந்த அண்ணா தொடங்கிய திமுக இப்ப மதுபான கடையை திறந்தே திறது எல்லா விதத்திலும் முயற்சி பண்ணுது. ஒரு ஊர்ல எல்லா ஊர்லயும் பாருங்க, விளையாட்டு திடல் இல்லாத ஊர் இருக்கக்கூடாது, அங்க நூலகம் இல்லாத ஊர் இருக்கக்கூடாது, உடற்பயிற்சி கூடம் இல்லாத ஊர் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முனைப்போடு எல்லா ஊர்லையும் உடற்பயிற்சி கூடத்தையும் நூலகத்தையும் விளையாட்டு திடலையும் ஒரு அரசு உருவாக்கும்னா அந்த அரசு மக்களுக்கான அரசு. அதை விட்டுட்டு எல்லா விதத்திலும் டாஸ்மாக் கடையை திறந்தே திருவன்னு அடம்பிடிப்பான்னா இவன் யாருக்கான அரசு? இந்த அரசுகளை அப்புறப்படுத்தணும். திமுக அதிமுகங்கிற ரெண்டு கட்சிகளையும் அப்புறப்படுத்தணும். கவியரசு கண்ணதாசன் வந்து காமராசர் ஆட்சியை சொன்னாரு, காலத்தின் கடைசி கருணையினர், காலம் ஒரு முறை கடைசியாக கருணை விட்டு கிடந்தனர். அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. அதை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த மண்ணும் மக்களும் வளம் பெற நாம் தமிழர் கட்சி ஆதரிங்கள். நன்றி, வணக்கம்.
பேரறிஞர், அப்புறம் வந்து கலைஞர் எல்லாம் பட்டம் தான் வச்சுக்கிறாங்களே ஒழிய நாட்டில் வந்து நல்லது செய்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. திமுக அண்ணா திமுக உங்கள் கை அந்த ஓட்டு பெட்டிக்கு போனவன் நேரம் அங்கே தான் போகுது. ஆ வேறு எதுவுமே தெரியாதா உங்களுக்கு? ஆ சினிமாவில் மட்டும் வந்து உங்களுக்கு முன்னாடி எம்ஜிஆர் இருந்தாரா, சிவாஜி இருந்தாரா, அதுக்கப்புறம் வந்து ரஜினி வந்தாரா, கமல் வந்தாரா? ஏன் எம்ஜிஆர் சிவாஜி வச்சு எழுதினா இருக்க வேண்டியதானே? எம்ஜிஆர் சிவாஜியை பார்க்க வேண்டியதானே? ஏன் கமல் ரஜினி வந்தீங்க? சரி, கமல் ரஜினி வந்து அடுத்தது ஜெ தலை சிவகார்த்திகேயன் வந்துட்டீங்கல்ல. அரசியலில் மட்டும் ஏன் அந்த அண்ணா திமுகவும் திமுக இதையே லொட்டு லொட்டுன்னு வச்சுக்கிறீங்க? உங்களுக்கு புரியாது? எத்தனை நேரம் சொன்னாலும் புரியாதா ஜனங்களுக்கு? ஆ நான் அரசியல்வாதியாக பேசலையா, உங்கள் இடத்துலேருந்து வந்து பேசுகிறேன். நான் இதான் ஃபஸ்ட்டு மேடை, ஃபஸ்ட்டு மேடை நான் பேசுகிறேன் அரசியல் மேடையில், புரியுதா? நான் வந்து அரசியலாக பேசினா தான் பயம் வரும். நான் வந்து இப்போ ஜனங்களோட சார்பாக பேசிகிட்டு இருக்கேன், புரியுதா? ஏன் உங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. அரசியல்வாதி ச குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி அவன் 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 சொந்தக்காரன், அவன் நண்பன் எல்லாம் அவன் சாப்பிட்டது போக சிந்துறதை மொத்தம் சாப்பிடுவான். அவனை சுற்றி நாலு பேர் வாழ்வான். என்ன உங்களுக்கு என்ன பொதுமக்கள், நீங்கள் இந்த கட்சியும் இல்லை அந்த கட்சியும் இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலுக்காக யாரான்னு பார்த்து யார் வந்து துட்டு கொடுக்குறாங்க, யார் இப்போ ஓரளவுக்கு நல்ல கட்சி யார், ஓரளவுக்கு யார், என்னதுயா ஓரளவுக்கு எது ஓரளவுக்குன்னா இது ரெண்டு தான் தெரியுமா உங்களுக்கு? ஏன் மாறி வர மாட்டீங்களா? ஆ மாதிரி வர மாட்டீங்களா? சினிமாவில் தேவை, மற்ற எல்லாம் எல்லாத்துலேயும் புதுசு தேவை. ஒரு கடைக்கு போனால் ட்ரெஸ்ஸு புதுசு தேவை, என்ன சினிமா புதுசாக வரணும், எல்லாம் புதுசு புதுசாக வரணும். அரசியல் மட்டும் பழசு, பழைய அந்த பெருசாலிங்க நொண்டிங்க அப்படி இப்படி நடந்து தவழ்ந்து தவழ்ந்து நடந்து வருது, துண்டு சீட்டை பார்த்து படுகிறது. ஆ ஏன் ஒரு முதலமைச்சர் ஊரில் போய் நின்றுக்கிட்டு துண்டு சீட்டை பாட்டு பதில் சொல்லிட்டு இருக்காரு. ப்ரெஸ் மீட்டு கேட்குறாங்க, உடனே அதை துண்டு சீட்டை பார்த்து தேடுறாரு. இந்த மாதிரி ஒரு ஆளா? ஆ ஏங்க இது மாதிரிலாம் இருக்கீங்க? புத்தி சுவாதீனம் உள்ள ஆளாக பார்த்து நீங்கள் முதலமைச்சர் ஆக்குங்க, புரியுதா? நல்ல புத்தி உள்ள மனிதனா, இயற்கையை நேசிக்கக்கூடிய, இது வரைக்கும் அந்த காலத்துலேருந்து பேசியிருக்காங்க ஆளுக்க, கட்சி கட்சியில் பேசியிருக்காங்க. எப்படி பேசியிருக்காங்க? அந்த அந்த ஊழல் பார்த்தீர்களா, இந்த ஊழல் பார்த்தீர்களா, இப்படி நடந்தது அப்படி நடந்தது. எங்கள் seeman மட்டும்தாங்க இயற்கையை பற்றி பேசுகிறாரு. இயற்கை இல்லைன்னா நம்ம கிடையாது, புரியுதுங்களா? இயற்கையை விட்டுட்டு நம்ம தனியாக வந்துட்டோம்னா நம்ம வந்து போக வேண்டியதான் போக வேண்டியதான். இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தால்தான் நெடுநாள் வாழ முடியும். வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு நீங்கள் உங்களுடைய உங்களுடைய வந்து விரல் வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து அண்ணன் seeman அவர்களை வாக்களித்து ஜெயிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டை திருத்த முடியாது. இன்னும் ஆமாம், வண்ண சுமதி அம்மா சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் மண், இன்னும் கொஞ்சம் தண்ணி, இன்னும் கொஞ்சம் மழை, அவ்வளோதான். எல்லாத்தையும் கரைச்சி விட்ருவானுங்க. கரைச்சி விட்டு நடு தெருவில் நிற்க வச்சுட்டு போக போகிறானுங்க. ஜாக்கிரதையாக இருங்க. தயவுசெய்து சொல்லிட்டேன். அடுத்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்மையை உணர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு அண்ணன் சீமான் வாக்களித்து வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர்.